DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். உத்தமாலயத்தில் புதியதோர் உதயம். உத்தமாலயம் கம்பம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆஞ்சநேயர் கோவில் அருகே மோகன் வாகன புகை பரிசோதனை நிலையம் புதியதோர் உதயமாக துவக்கப்பட்டது. இந்த மோகன் வாகன பரிசோதனை மையத்தை உத்தமாலயம் திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் ஒன்றிய செயலாளர், திட்டக்குழு உறுப்பினர், மாவட்ட கவுன்சிலருமான மரியாதைக்குரிய முல்லை சேகர் அவர்கள் திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். கம்பம் திராவிட முன்னேற்றக் கழக துணை செயலாளர் மரியாதைக்குரிய மரியதாஸ் அவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு மோகன் வாகன புகை பரிசோதனை நிலையத்தின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். குறைந்த கட்டணம், நிறைந்த சேவை, இதுவே எங்கள் நோக்கம் என்று உத்தமாலயத்தில் புதியதோர் உதயமாக மோகன் வாகன புகை பரிசோதனை மையம் திறக்கப்பட்டது.
இது வந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்கே இருக்கிறோம்னா உத்தமபாளையம் கம்பம் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இருக்கிறோம். இது என்ன காம்ப்ளெக்ஸு?
இது வந்து ஹக்கீம் ட்ரேடர்ஸ்.
மரியாதைக்குரிய அக்கிம் ட்ரேடர்ஸோட காம்ப்ளெக்ஸில் இருக்கிறோம். இதில் வந்து தம்பி வந்து மோகன், இவர் வந்து கோயிலாவரம், கோயிலாவரத்துலேருந்து வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக்கர் கடை வச்சுருந்தாரு. அந்த ஸ்டிக்கர் கடைக்கும் ஓப்பனிங்க்கும் நம்ம வந்து டியூல் டெலிவிஷன் வந்து ஒரு செய்தி போட்டிருந்தோம். அதே போல் வந்து இன்றைக்கி வந்து வாகன புகை மோகன் வாகன புகை பரிசோதனை மையமும் ஆரம்பிச்சிருக்காரு. அது இந்த இடத்துல இருக்குது, மெயின் ரோட்டில் தான் இருக்குது. எல்லாருமே வந்து போகிறதுக்கு எந்த நேரமும் வர்றது போகிறதுக்கான இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து வாகனம், எந்த வாகனமாக இருந்தாலும் குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவையை பெறணும்னு சொல்லி டியூல் டெலிவிஷனாக அவருடைய தொழிலும் சிறக்கணும், பொதுமக்களுக்கான சேவையை தொடரும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அப்படி இருக்குமா
ஆ இந்தாங்கம்மா.
எடு சாமி கும்பிட்றதா?
ஆ
ஆமாப்பா, சூடாக இருக்கு.
என்ன?
இல்லை சால்வையா?
ஆ.
அப்பா தான் எதிர்பார்த்தோம்.
இல்லை, ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. மிக்க.